முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் நூற்றாண்டு நினைவு நாணயத்தை பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வெளியிட்டார். சென்னை கலைவாணர் அரங்கில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ராஜ்நாத் சிங்கை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வரவேற்றார். இதையடுத்து கருணாநிதியின் நூற்றாண்டு நிறைவு விழா நினைவாக நூறு ரூபாய் நாணயத்தை ராஜ்நாத் சிங் வெளியிட்டார். முதலமைச்சர் ஸ்டாலின், மத்திய இணையமைச்சர் எல் முருகன், மாநில அமைச்சர் துரைமுருகன் உள்ளிட்டோர் நாணய வெளியீட்டு நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, வைகோ உள்ளிட்ட திமுக கூட்டணி கட்சி தலைவர்களும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். சென்னையில் புதிதாக கட்டப்பட்டுள்ள அதிநவீன இந்திய கடலோர காவல்படை கடல்சார் மீட்பு ஒருங்கிணைப்பு மைய கட்டிடத்தை பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் இன்று திறந்து வைத்தார். சென்னையில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக இன்று மாலை மீனம்பாக்கம் விமான நிலையம் வந்த அவரை திமுக பொருளாளர் டி ஆர் பாலு, துணை பொதுச் செயலாளர் கனிமொழி மற்றும் நிர்வாகிகள் வரவேற்றனர். இதைத் தொடர்ந்து ஹெலிகாப்டர் மூலம் நேப்பியர் பாலம் அருகே உள்ள கடலோர பாதுகாப்பு படை தளத்திற்கு சென்ற அமைச்சர் ராஜ்நாத் சிங் அங்கு நடைபெற்ற விழாவில் அதிநவீன இந்திய கடலோர காவல் படை கடல்சார் மீட்பு ஒருங்கிணைப்பு மைய கட்டிடம், சென்னையில் மண்டல கடல் மாசு நிவாரண மையம், புதுச்சேரியில் கடலோர காவல்படை விமான வளாகம் ஆகியவற்றை திறந்து வைத்தார். குடியுரிமை திருத்த சட்டப்படி இந்தியாவில் தஞ்சம் புகுந்த நூற்றி எண்பத்தி எட்டு இந்துக்களுக்கு குடியுரிமை சான்றிதழ்களை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இன்று நேரில் வழங்கினார். அகமதாபாத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அவர் இந்த சான்றிதழ்களை வழங்கியதுடன் ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களையும் தொடங்கி வைத்தார். முன்னதாக இன்று காலை அகமதாபாத்தில் மாநகராட்சியின் சார்பில் நவீன பூங்கா மற்றும் உடற்பயிற்சி கூடங்களையும் அமைச்சர் அமித்ஷா தொடங்கி வைத்தார். வீடு வீடாக சென்று குப்பை சேகரிக்கும் வாகன சேவையையும் அவர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் கோமாரி நோய் இல்லாத இந்தியா என்ற இலக்கு எட்டப்படும் என மத்திய கால்நடை பராமரிப்புத்துறை இணையமைச்சர் ராஜீவ் ரங்கன் சிங் கூறியுள்ளார். இது தொடர்பாக நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் பேசிய அவர், கர்நாடகா, தமிழ்நாடு, ஆந்திரா, தெலங்கானா, பஞ்சாப், குஜராத், உத்தராகண்ட் ஆகிய மாநிலங்களில் கண்காணிப்பு மையங்கள் அமைக்கப்படுவதற்கான மதிப்பீடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன என்று கூறினார். கால்நடைகளுக்கு ஏற்படும் கோமாரி போன்ற தொற்று நோய்கள் அத்துறையின் வளர்ச்சிக்கு பெரும் தடையாக உள்ளது என்றும், இதனால் ஆண்டுக்கு சுமார் இருபத்தி நான்காயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு பொருளாதார இழப்பு ஏற்படும் என மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது என்றும் அவர் கூறினார். இதனை கட்டுப்படுத்தி அறவே ஒழிப்பதன் மூலம் கால்நடைகளின் வளர்ச்சியை அதிகரிப்பதன் மூலம் லட்சக்கணக்கான விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க மத்திய அரசு உறுதி பூண்டுள்ளது என்றும் அவர் கூறினார். அதிமுக ஆட்சி காலத்தில் கொண்டுவரப்பட்ட பல்வேறு மக்கள் நலத்திட்டங்களை திமுக அரசு கிடப்பில் போட்டுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கோவையில் காந்திபுரம், உக்கடம், ராமநாதபுரம் பகுதி மேம்பாலங்கள் அதிமுக ஆட்சி காலத்தில் அடிக்கல் நாட்டப்பட்டதாக தெரிவித்தார். மேலும் கோவை மாவட்டத்தில் அத்திக்கடவு அவிநாசி இரண்டாம் கட்ட விரிவாக்க திட்டம் அதிமுக ஆட்சியில் தயாரிக்கப்பட்டதாகவும், ஆனால் தற்போது அந்த திட்டம் கைவிடப்பட்டுள்ளதாகவும் கூறினார். முன்னாள் முதல்வர் கருணாநிதி நினைவு நாணய வெளியீட்டு விழாவில் மத்திய அமைச்சர் மற்றும் பாஜகவினர் பங்கேற்றிருப்பதன் மூலம் திமுக பாஜக இடையே உள்ள ரகசிய கூட்டணி வெளிப்பட்டுள்ளது என்றும் எடப்பாடி பழனிசாமி கூறினார்.
வார இறுதி விடுமுறை நாளான இன்று தமிழகத்தில் உள்ள முக்கிய சுற்றுலா தலங்களில் மக்கள் கூட்டம் அதிகரித்து காணப்பட்டது. சர்வதேச சுற்றுலா தலமான கன்னியாகுமரியில் சுற்றுலா பயணிகள் பெருமளவில் குவிந்தனர். விடுமுறை தினம் என்பதால் வழக்கத்தை விட சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்து காணப்பட்டது. அதிகாலையில் நிகழ்ந்த சூரிய உதயத்தை அவர்கள் ரசித்து மகிழ்ந்தனர். சுற்றுலா பயணிகளில் பலர் கடலில் இறங்கி குடும்பத்தினருடன் குளித்து மகிழ்ந்தனர். பகவதி அம்மன் கோவிலுக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்த சுற்றுலா பயணிகள் பின்னர் நடுக்கடலில் அமைந்துள்ள விவேகானந்தர் நினைவு பாறைக்கு படகில் சென்று பார்வையிட்டனர். நீலகிரி மாவட்டம் உதகையில் உள்ள அரசு தாவரவியல் பூங்கா, தொட்டபெட்டா காட்சிமுனை, படகு இல்லம், ரோஜா பூங்கா, பைக்காரா நீர்வீழ்ச்சி, தேயிலை பூங்கா போன்ற சுற்றுலா தலங்களில் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்து காணப்பட்டது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை குதிரை சவாரி செய்தும் புல்வெளிகளில் விளையாடி குடும்பத்தினருடன் புகைப்படம் எடுத்தும் சுற்றுலா பயணிகள் மகிழ்ந்தனர். ரஷ்யாவில் ஆக்கிரமித்த பகுதிகளில் யுக்ரைன் ராணுவத்தினர் தீவிர பயிற்சியை மேற்கொண்டனர். ரஷ்யா யுக்ரைன் இடையே போர் நடைபெற்று வரும் நிலையில் புதிய திருப்பமாக ரஷ்யாவின் சில பகுதிகளை யுக்ரைன் ராணுவம் கைப்பற்றியுள்ளது. குறிப்பாக குர்ஸ்க் பிராந்தியத்தில் பல கிலோமீட்டர் தூர நிலப்பரப்பை யுக்ரைன் தன்வசப்படுத்தியுள்ளது. இந்த பகுதியில் யுக்ரைன் ராணுவத்தினர் அதன் துணை ராணுவ தளபதி தலைமையில் தீவிர பயிற்சியில் ஈடுபட்டனர். எந்த நேரத்திலும் ரஷ்ய படையினர் தாக்குதல் நடத்தலாம் என்பதால் அப்பகுதியை தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருக்க இத்தகைய ராணுவ நடவடிக்கை அவசியமாகிறது என்று யுக்ரைன் ராணுவத்தினர் தெரிவித்தனர்.